எல்லாவற்றுக்கும் சேர்த்து விஜய் அவர்கள் பதில் சொல்ல போகிறார். ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்காதது, சிபிஐ விசாரணை, மத்திய அரசாங்கத்தை ஏன் விஜய் அவர்கள் இன்னுமே எதிர்த்து பேசல, இதுக்கு எல்லாம் சேர்த்து அடிக்க போகிறார், அரசியல் களத்தையே அதிர வைக்க போகிறார் அப்படின்னு சொல்லி தவெக கட்சியினர் பேசிட்டு இருந்தாங்க. நம்மளும் எதிர்பார்த்தோம், புதிய ஒரு அரசியல் முகத்தை விஜய் அவர்கள் வெளியில காட்டுவாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனா வழக்கமாக விஜய் அவர்கள் பேசக்கூடிய பஞ்சு டயலாக்கு கூட இந்த கூட்டத்தில் அவர் பேசல. இன்னும் வினோதமாக கட்சியினரிடத்துல உறுதிமொழியை வாங்கி கொண்டார். இது பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் நமக்கு எழுப்புகிறது. தனித்து விடப்பட்டதனால் இப்படி ஒரு நிலை விஜய் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா, இல்லைன்னா உட்கட்சியிலே நிறைய சிக்கல்கள் பிரச்சனைகள் நிலவி கொண்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகள் இதற்கு பின்னால எழுந்திருக்கிறது. பார்ப்போம் காணொலி. கிட்டத்தட்ட ஒரு மாசத்திற்கு பிறகு விஜய் அவர்கள் எழுந்தருளி மக்களுக்கு காட்சி தந்திருக்கிறாரு. இதுல மொத்தமாக இந்த கட்சியினுடைய நடவடிக்கை அடுத்த நகர்வுக்கு செல்லும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. விஜய் அவர்களுடைய அந்த நடவடிக்கை எல்லாம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அப்படி எதுவுமே இல்லை. அவருடைய துவக்கமே அழுத்தம் ஏதாவது நமக்கு தந்தாங்களா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அழுத்தம் ஏதாவது தந்தாலும் அடிபணியக்கூடிய ஆளா இந்த ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சு டயலாக்க பேசியே ஆரம்பிச்சாரு. தவெக தொண்டர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. இதற்கு விசில் அடித்தார்கள். அவருக்கு வந்து விசில் சின்னம் கிடைச்சிட்டதுனால கொண்டாட்டத்தில் விசில் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே இருந்த அடிமை கட்சி போலவும் இப்போ இருக்கக்கூடிய திமுக சரண்டர் கட்சி மாதிரியும் நான் இருக்க மாட்டேன், நாம இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னைக்கு வரைக்கும் விஜய் அவர்கள் பாஜகவை எதிர்த்து ஏதாவது பேசி இருக்கிறாரா, கேள்வி கேட்டிருக்கிறாரா அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் இல்லை. இப்ப திமுக எந்த அளவுக்கு அடிமை கட்சி? சமரசங்கள் இருக்கும், தேவையான இடத்துல சமரசங்கள் பண்ணுவாங்க, அது வேற, அதை நம்ம விமர்சிக்கணும். ஆனா இன்னைக்கும் பாஜக கொண்டு வரக்கூடிய மாநிலங்களுக்கு எதிரான திட்டங்களை எதிர்த்து களமாடுவது திமுக தான். இந்தியாவிலே மிக மிக முக்கியமான எதிர்த்து களமாடக்கூடிய முதல்வர்கள்ல மு க ஸ்டாலின் அவர்கள் முதல் இடத்துல இருக்கிறார். மம்தா பானர்ஜி, பினராயி விஜயன் இவர்களெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா மத்திய அரசாங்கத்தை ஒட்டுமொத்த இந்தியாவிலேயுமே எதிர்த்து அடிக்கக்கூடிய ஒரே ஆள் ஒன்றுன்னா அது ஸ்டாலின் அவர்கள் தான்.
பல்வேறு விமர்சனங்கள் நமக்கு இருக்கலாம், இங்க இருக்கக்கூடிய ஆட்சி மீதும் ஊழல், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கான், அது வேற. ஆனா அடிபணியாமல் துணிந்து அடித்து கொண்டிருக்கிறது இந்த ஆட்சி தான். ஏன்னா மும்மொழி கொள்கையில நமக்கு தெரியும், நம்ம பேசக்கூடிய இந்த நாள், விஜய் அவர்கள் கூட்டம் போட்ட இந்த நாள் மொழிப்போர் தியாகிகளுடைய தினம். இந்த நாள்லேயே மத்திய அரசாங்கத்திற்கு எதிரான அறைகூவலை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிறார். சரி, நீங்க எப்படி அடிமை இல்லை? இன்னைக்கு வரைக்கும் நீங்க இந்த பாஜக அரசை எதிர்த்து பேசவில்லை. இந்த எஸ்ஐஆர் நம்ம திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்கோம். எஸ்ஐஆர்ல நீங்க எதிர்க்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தையும் தேர்தல் ஆணையத்தையும். யாரோ யாரோ எங்கள் வாக்குகளை திருடுவது யாரோ, இப்படிதானே பேசுனீங்க. அப்போ பாஜகவை பார்த்து பயம், எலெக்ஷன் கமிஷனை பார்த்து பயம், அதுதான் உங்கள்கிட்ட இருந்து வெளிப்பட்டு இருக்கு. இப்ப இந்த ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்கல, அப்படி என்னத்தான் பொக்கிஷம் அந்த படத்துல இருக்கு? ஏற்கனவே வந்த திரைப்படம், மிகப்பெரிய அரசியல் தந்திரங்கள்லாம் இந்த ஜனகேசரி படத்துல இருக்கு. எதிர்த்து பேச வேண்டியதானே? உலகமே உங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறது, நீங்க உங்களுக்காக ஒரு வாயை கூட இன்னும் திறக்கல. நீங்க எப்படி மக்களுக்காக பேசுவீர்கள்? உலகத்திலேயே அமைதியான முறையில் வினோதமாக அரசியல் கட்சி நடத்துறது நீங்க தான். நாஞ்சில் சம்பத் அவர்களுடைய வார்த்தையில சொல்வதானா, நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள், ஆனால் உங்களை பற்றி உலகமே பேசிக்கொண்டிருக்கிறது. ஒரு சுக்கும் கிடையாது. நீங்க பேசாததுனால தான் உலகமே உங்களுக்கு பேசுது. நீங்க இந்த நேரம் பத்திரிகையாளர்களை சந்திச்சு உங்களுடைய திரைப்படம், சிபிஐ விசாரணை, மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களுடைய அரசியல் நிலையை, உங்களுடைய வாதங்களை நீங்க வந்து வச்சிருக்கணும். அது மாதிரி நம்முடைய ஆட்சி இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? நம்முடைய ஆட்சி கரைபடாத, ஊழல் மயப்படாத ஆட்சியாக இருக்கும். உடனே செய்ய முடியாது, அதை வந்து நம்ம படிப்படியாக, அதுதான் நம்முடைய இலக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னால இருந்த ஊழல்வாதிகள், செங்கோட்டையனாக இருந்தாலும் சரி, அந்த அதிமுக கட்சியிலிருந்து இன்னும் பலர் வந்திருக்கிறாங்க. அவர்கள் பேர்ல எல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லையா? நீங்க சொல்றது மாதிரியே அதிமுக ஒரு ஊழல் கட்சி, திமுகவும் ஊழல் கட்சி. இப்ப அதிமுகவிலிருந்து வந்தவர்கள் வந்து ஊழல்வாதிகள் தானே. ஆதவ் அர்ஜுனா யாரு? ஊழல் செய்யாதவரா? அவர் மேல எத்தனை வழக்குகள் இருக்கு? இந்த பொருளாதார வழக்குகள்.
அப்போ நீங்க வந்து பெரும் உத்தமன மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா உங்க பேர்லயே இடி ரைடு நடத்தி ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் வந்து போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல பதினைந்து கோடி ரூபாய்க்கான வருவாயை மறைத்த காரணத்தினால உங்களுக்கு வந்து ஃபைன் போட்டாங்க. சரி, இங்கிலாந்துலேருந்து ஒரு லக்ஸுரி காரை வந்து நீங்கள் இறக்குமதி பண்ணீங்க, அதற்கு நுழைவு வரி கட்டலை அப்படின்னு சொல்லி உங்கள் மீது வழக்கு போடப்பட்டது. நீங்கள் அதை எதிர்த்து கோர்ட்டில் வாதாடினீங்க. வாதாடினதுக்காக உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் போட்டு அந்த வரியை நீங்கள் கட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சது. அந்த நேரம் எனக்கு சொல்லலை, இதை இழுத்தடிச்சிட்டீங்க, அதனால தான் நான் வந்து அந்த நேரமே வரியை கட்டிருப்பேன் அப்படிங்கிற சொதப்பல் பதிலை வந்து நீங்கள் பண்ணீங்க. உங்களுடைய திரைப்படத்திற்கான டிக்கெட்டுகள் எப்படி விற்கப்படுகிறது பிளாக்ல அப்படிங்கிறதெல்லாம் வெளிச்சமானது. அப்போ உங்களுடைய பேர்லே தூய்மை இல்லை, உங்களுடைய பேர்லே ஊழல் கரை இருக்கு. இதற்கு முன்னால நீங்க இந்த சமூகத்துக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் செஞ்சீங்க? ஈழத்தமிழர்களுடைய நிதியாக ஒரு ஐநூறு ரூபா கொடுத்தீங்க. இதை தாண்டி நீங்க அரசியலுக்கு வாரீங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு, அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்த பிறகு, இங்க இருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் முதன்மை இடம் பிடிக்கக்கூடியவர்களுக்கு வந்து நீங்கள் பரிசுகளை வழங்கினீங்க. அதன் மூலமாக ஒரு கிரேஸை நீங்கள் உருவாக்கி கொண்டீர்கள். இதை தாண்டி நீங்கள் என்ன செஞ்சீங்க? தமிழ் சமூகத்திற்கு உங்கள் மூலமாக என்ன பிரயோஜனம் இதுவரைக்கும் நடந்தது? உங்களுடைய திரைப்படங்களை ஓட வைக்கிறதுக்கான அத்தனை வேலைகளையும் செஞ்சு நீங்கள் வருவாய் சம்பாதிச்சீங்க. இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை விட்டு கொண்டு வந்து விட்டார். எதுக்காக வாரீங்க நீங்கள்? உங்களுடைய பின்னணி என்ன? நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சு வந்தீங்க, ஒரு துறையிலிருந்து இன்னொரு துறைக்கு வாரீங்க. ஆனால் உங்களுடைய பின்னணி சரியில்லையே. இதுதானே நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம். சரி, அரசியலுக்கு வந்தீங்க. அரசியலுக்கு வந்த பிறகும் நேர்மையான முறையில் என்ன பண்றீங்க? பண்ணலையே. உங்களுடைய தொண்டர்கள் இறந்து போன பிறகு அவர்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகு கடுமையான விமர்சனங்கள் உங்கள் மீது வைக்கப்பட்ட பிறகுதான் அந்த நபர்களை நீங்க கூப்பிட்டு ஆறுதல் தெரிவிச்சீங்க. செத்தவன் வீட்டுக்கு நீங்க போகல. அப்போ உங்களுடைய மனநிலை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய செயல்பாடு இதெல்லாமே வெட்ட வெளிச்சம். அதற்கு முன்னால் நாற்பத்தி ஒரு பேருக்கு முன்னால ரெண்டு மூன்று பேர் இறந்து போனாங்களே உங்க மாநாட்டிற்கு வந்து, அதற்கு என்ன பதில்? அப்ப நீங்க பாத்தீங்களா, இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை, கோடிக்கணக்கான ரூபாயை விட்டுட்டு வரேன்னா எனக்கு இதுல இருந்து தான் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஊழலற்ற ஒரு அரசை வந்து நான் நிறுவுவேன், உங்களுடைய செயல்பாடே சரியில்லைப்பா அப்படின்னு தான் நமக்கு என்ன தோன்றுகிறது. அதற்கான வெளிப்பாடுகள் தான் இருந்துட்டு இருக்கு. இன்னும் என்ன சொல்றீங்க நீங்க? ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கு. இந்த ரெண்டே கால் கோடி குடும்பங்களுக்கு உள்ளால என்ன வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, சகோதரனாக, அண்ணனாக, தம்பியாக, பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அவர்களை பத்திரமாக கொண்டு வந்து ஓட்டு போட்டு கொண்டு விடக்கூடிய வேலையை வந்து நீங்க செய்யணும். அதாவது நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நீங்க என்ன வந்து முதல்வர் ஆக்கிருங்க, இதுதான் அவருடைய வேலையாக இருக்கு. நீங்கள் தான் களப்போராளிகள், நீங்க தான் முன்ன நிற்கக்கூடிய தளபதிகள், களத்தில் ஒழுங்கா வேலை செய்யுங்க அப்படிங்கிறத சொல்லுவார். நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வந்து ஆட்சி பீடத்தில் என்ன நீங்கள் ஏற்றி வச்சிருங்க, உட்கார வச்சிருங்க, அப்புறம் வந்து நான் வந்து ஆட்சியை நடத்துவேன், நல்ல ஆட்சியை தருவேன், இப்போ இருக்கக்கூடிய மாதிரி ஆட்சியை நான் அமைக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. நீங்கள் இன்னமும் நீங்கள் களத்தில் வந்து வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை. திரைப்படத்துறையை மொத்தமாக விட்டுட்டு நீங்கள் இங்கே வாரீங்களே, அதற்கு பிறகும் உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு என்ன தயக்கம்? உங்களுடைய புஷியானந்த் உட்பட எல்லாருமே சொல்கிறாங்க, திருமண வீடாக இருந்தாலும் சரி, விசேஷ வீடுகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய தொண்டர்கள் கட்சியினர் வந்து போகணும். விஜய் அவர்கள் எந்த வீட்டுக்கு போனார் இது வரைக்கும்? இந்த கட்சி உறுப்பினர்களுடைய விசேஷங்களுக்கு விஜய் போனாரு, தாவே கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போனாரு, போனாங்க. அப்போ மக்களுக்கும் உங்களுக்குமான இடைவெளி வெகு தூரமாக இருந்துட்டு இருக்கு. இதுதான் இப்போ ஒரு பதட்டத்தை இவருக்கு உருவாக்கியிருக்கு. இவர் ஒரு கதை சொல்றார். என்ன கதை சொல்றாரு? ஒரு மன்னர் இருந்தாரு, மன்னரை வந்து வீழ்த்திட்டாங்க. அவர் வந்து மறைவாக இருந்து அவருடைய நட்பு சக்திகளை எல்லாம் கூப்பிட்டு, சின்ன மருது, பெரிய மருது, சையது காகு ஆகிய ந ஆகிய நட்பு சக்திகளோட மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. நமக்கு இப்போது நட்பு சக்தியாக யாரும் இல்லை என்றாலும் சின்ன மருதுவாக பெரிய மருதுவாக நீங்க ஒவ்வொருத்தரும் தான் இருக்கீங்க, இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு, அச்சத்தினுடைய வெளிப்பாடு. அந்த அச்சம்தான் உங்களுக்கு தெளிவாக வெளிப்படுது. நீங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சு இவ்வளவு காலமாகுது, ஒன்று ஒன்றரை வருட காலத்திற்கு முன்பாகவே நீங்க வந்து கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தீங்க.
சேர்ந்து வாங்க, உங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு. நம்மளை நம்பி சில கட்சிகள் வரும் இல்லையா, அவர்களுக்கு நம்ம வந்து ஆட்சியில் அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்கணும் இல்லையா, அதை இந்த தவெக செய்யும் இல்லையா, இப்படி எல்லாம் டைலாக் பேசுனீங்கல்ல. இப்போ யார் வந்தா அவங்கள நம்பி? யாருமே வரல. நீங்க தனித்த ஒரு படகாக கடல்ல கிடக்குறீங்க. இப்ப தத்தளிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு திசை தெரியல, எங்க பயணிக்கணும், கரை எது, ஆழம் எது, இல்லைன்னா எந்த பக்கம் கிழக்கு, திசைகள் எதுவுமே உங்களுக்கு தெரியல. அந்த பதட்டம் தான் இப்போது உங்களிடமிருந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம ஊர்ல இந்த ராத்திரி போவாங்கல்ல, நம்முடைய பெரியோர்கள் பெற்றோர்கள் எல்லாம் போவாங்க, வயசானவங்க எல்லாம் இருட்டில் போவாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் தெருவிளக்குகள் இதெல்லாம் இருக்கு. இருட்டில் போகும்போது பாட்டு பாடிட்டே போவாங்க. வீட்டுக்குள்ளாலே இது நடக்கும். இந்த பேயோ திருடனோ யாராவது வந்துருவாங்க அப்படிங்கிற பயம் அச்சத்தோட இந்த பாட்டு பாடிட்டே போவாங்க, வீரன் மாதிரி பாட்டு பாடிட்டு போவாங்க. அப்படிதான் விஜய் அவர்கள் இன்னைக்கு இந்த பாட்டெல்லாம் பாடியிருக்கிறார். ஒரு பதட்டம் அவர்கிட்ட தெரிஞ்சிட்டு இருக்கு. இதனுடைய உச்சமாகத்தான் விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய தொண்டர்களிடத்துல உறுதிமொழி வாங்கினார். இப்படிப்பட்ட உறுதிமொழியை வேற கட்சிகள் வாங்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. திமுக, அதிமுக, இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்லாம் இப்படிப்பட்ட உறுதிமொழியை எடுக்கிறாங்களான்னு தெரியல. சில சந்தர்ப்பங்களில் சில சூழல்களில் அப்படி எடுப்பாங்க. ஆனால் விஜய் அவர்களுடைய இந்த உறுதிமொழியை வந்து வினோதமாக இருந்தது. எல்லாரையும் எழும்பி நிற்க சொல்லி அவர் அந்த உறுதிமொழியை பண்றார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எல்லோரும் உண்மையாக உழைப்போம், சத்தியமாக உழைப்போம், உறுதியாக உழைப்போம், ஒற்றுமையாக உழைப்போம். இந்த ஒற்றுமைன்னு சொல்லும்போது தான் நமக்கு பிரச்சனை ஆகுது. ஏன்னா ஏற்கனவே அஜிதா தூத்துக்குடி தெரியும், கோடிக்கணக்கான ரூபாய் இந்த தவெக கட்சிக்காக, இந்த விஜயினுடைய இயக்கத்துக்காக நான் செலவழிச்சிருக்கேன் அப்படிங்கிறத பகிரங்கமாகவே சொன்னாங்க. இப்படிப்பட்ட சலசலப்புகள் பல்வேறு இடங்கள்ல எல்லாம் உருவாகி இருக்கு, கட்சிக்குள்ளால மட்டும் இல்லை. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் கட்சிக்குள்ளால வந்த பிறகு காலகாலமாக இங்கே இருந்து போஸ்டர் ஒட்டி விஜய் இயக்கத்தை வந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கும் வாய்ப்பு வந்து பறிபோயிருக்கு. அதனுடைய வெளிப்பாடு பல இடங்கள்லையும் வெளிப்பட்டதை நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் எல்லாரும் ஒற்றுமையாக வேலை செய்யணும், எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படணும். ஒவ்வொரு வீட்டிலையும் எனக்காக ஓட்டு போடக்கூடிய நபர்கள் இருக்காங்க, தவெகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க, அவர்களை சிந்தாம சிதறாம கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரா? இல்லைன்னா நம்ம கூட வேற எந்த கட்சிகளும் இல்லை, நீங்கள் தான் இதை பாதுகாக்கணும். அப்பவும் வந்து நான் வந்து களத்துக்கு வருவேன், உங்களோட வேலை செய்வேன், செயல்படுவேன், என்னோட உறுதியாக களத்தில் நில்லுங்க அப்படிங்கிறத சொல்லலை. இப்போ இந்த உறுதிமொழி எல்லாமே இவருடைய பயத்தினுடைய வெளிப்பாடு, அச்சத்தினுடைய வெளிப்பாடாக நான் புரிந்து கொண்டது. அப்படி தான் தோணுது. ஆனாலும் வரக்கூடிய காலங்களில் விஜயினுடைய தவெக கட்சி எந்த திசையில் பயணிக்கிறது, இன்னும் வலுவாகுமா, தொண்டர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது, அவங்க சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கோடி வாக்குகள் வந்து அவர்களுக்கு ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டதா? அப்படி பார்த்தா ஒரு நாற்பது சதவீதம் வாக்குகள் வரும்னு சொல்கிறாங்க. ஏன் பாக்கி இருக்கக்கூடிய அறுபது சதவீதம் வாக்குகளையும் விட்டுட்டாங்க, வேண்டாம்னு விட்டுட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. தொடர்ந்து பேசுவோம் விஜய் அவர்களை குறித்து, விஜய் அவர்களுடைய அரசியலை குறித்து என்ன நடக்கிறது என்று. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.